கருஞ்சீரகம் உடலுக்கு நன்மை என்று தெரியும். ஆனால் என்ன பிரச்சனைக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? கருஞ்சீரகம் என்பது நம் பாரம்பரிய மருத்துவத்தில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்ட இதன் விதைகள் உடலின் பல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக செயல்படுகிறது. கருஞ்சீரகத்தை சரியான முறையில் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். தேன் மற்றும் கருஞ்சீரகம் சேர்த்து சாப்பிட்டால் ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகத்துடன் அரை லெமன் சாறு மற்றும் தேன் கலந்து சாப்பிட்டால் ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் குறையும். கருஞ்சீரக பொடியை உடலில் தேய்த்து குளித்தால் சரும நோய்கள், புண்கள், சொறி போன்ற பிரச்சனைகள் குறையும். மலச்சிக்கல் நீங்க மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபட தினமும் ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் கட்டுப்படுத்த தினமும் கருஞ்சீரகத்தை உணவில் சேர்ப்பதால் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய் போன்றவை கட்டுப்பாடாகும். மாதவிலா கோளாறுகளுக்கு கருஞ்சீரகம், ஓமம், சுக்கு, திப்பிலி மற்றும் மாவிலங்கப்பட்டையை சம அளவு சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து தினமும் இருபத்தி ஐந்து மில்லி வீதம் குடிப்பதால் மாதவிலா கோளாறுகள் குறையும். உடல் எடையை குறைக்க கருஞ்சீரக பொடியை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் உடல் எடையை கட்டுப்படுத்தலாம். இது உடல் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கு கருஞ்சீரகத்தை பசும்பாலுடன் கலந்து குடிப்பதால் மன அமைதியை பெறலாம் மற்றும் தூக்கமின்மை பிரச்சனை தீரும். மூட்டு வலி மற்றும் உடல் வலி குறைப்புக்கு கருஞ்சீரக எண்ணெயை மூட்டுகளில் தேய்த்து மசாஜ் செய்தால் மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் குறையும். இம்யூனிட்டி அதிகரிப்புக்கு தினமும் கருஞ்சீரகத்தை உணவில் சேர்ப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற நோய்கள் தாக்காமல் பாதுகாக்கும். சர்க்கரை மற்றும் கொழுப்பை குறைக்க கருஞ்சீரகத்தை சாப்பிடுவதால் இரத்தத்தில் கொழுப்பு அளவை குறைத்து இதய நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பு அளிக்கிறது. கருஞ்சீரகம் என்பது ஒரு சாதாரண சமையல் பொருளாகவே காணப்படும் போதிலும் இதில் அடங்கிய மருத்துவ நன்மைகள் அளவுக்கடியது அல்ல. கருஞ்சீரகத்தை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பல்வேறு நோய்களை தவிர்க்கலாம். ஆனால் எந்த ஒரு பொருளையும் தேவையான அளவில் மட்டுமே பயன்படுத்துவது அவசியம். தொடர்ந்து அதிக அளவில் எடுத்துக்கொள்வதை முன் ஆலோசனையின்றி தவிர்க்க வேண்டும். கருஞ்சீரகம் நம் உடலுக்கு ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த மருந்தாக செயல்படும்.